இந்த ஒரு ப்ராடக்ட் நம்மள மாதிரி லேடிஸ்க்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன். ஏன்னா கரப்பாம்பூச்சியை ஒழிக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். அதுக்கு ஸ்ப்ரேஸ் வந்து யூஸ் பண்ணி பாத்ரூமாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளோட சர்வீஸ் ஏரியாலெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் கிச்சன் வந்து எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான இடம். ஸோ அங்கே வந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஸ்ப்ரே வந்து அலர்ஜியாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் இந்த ஒரு காக்ரோச் பேஸ்ட். இது வந்து க்ரீம் பேஸில் இருக்கும். ஒரு பாக்ஸில் 12 பீஸ் இருக்கும். ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எங்கெல்லாம் வந்து அந்த கரப்பாம்பூச்சியோட நடமாட்டம் இருக்கோ அங்கே ஓப்பன் பண்ணி வச்சுட்டோன்னா இதை சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து செத்து கிடக்கும். ஸோ இதனால் எந்த ஒரு ஃப்ளேவரும் இருக்காது, அதில் எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது, யாருக்கும் அலர்ஜியும் ஆகாது. ஸோ இந்த ப்ராடக்ட்டு மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஷாப்ஸ் இந்த மாதிரி நிறைய வெப்சைட்டில் கிடைக்குது. ஸோ நான் எல்லா லிங்க்குமே உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு வந்து வியூ ப்ராடக்ட்டில் டேக் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க.